Astrosekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை சுருக்கமாக பார்க்குறோம். நம்ம ஏன் லக்ன பலன் பார்க்கணுங்கிறதுக்கு கடந்த காலங்களில் நிறைய விளக்கங்கள் கொடுத்தாச்சு. ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க, ஆனால் உங்களுடைய லக்னம் சிம்மமாக இருந்தால் இந்த பலன் உங்களுக்கு பெரும்பாலும் ஒத்து வரும். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மாதம் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதம் 11ஆம் தேதி குரு வக்கரமாகிறார். இந்த மாதம் கடைசியில் நவம்பர் 28 சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இடையில 23ஆம் தேதி நவம்பர் புத பகவான் வக்கரமாகிறார். இப்படி ஒரு ரெண்டு கிரகம் வக்கரம், ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி, மூணு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது, இது அத்தனையுமே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள், இன்ப துன்பங்களை பெரிய லெவலில் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்களுடைய லக்னத்தில் கேது பகவான் இருக்கார். அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இந்த மாதம் கிட்டத்தட்ட 26ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதம் 26ஆம் தேதி இருக்குன்னு தான் அர்த்தம். மற்ற எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு இறை அருள் இருந்தால் அந்த அத்தனை பிரச்சனைகளை தான் அவங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அதனால் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான வெற்றி என்பது ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய நீங்கள் அப்டேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, அத்தனை விதமான உறவுகளும் பிரிஞ்சு போன உறவுகளும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுவும் இந்த மாதம் உண்டு. வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனை உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். எதிர்பாராத பயணம், அந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கான லைஃப்பில் எய்ம் என்ன, எல்லோருக்கும் ஒரு எண்ணங்கள், ஒரு லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், ஒரு கோல் பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அதை செயலாக்கம் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிரன், இறைவன் பரிபூர்ணமாக உங்களுக்கு உங்களோட முயற்சிக்கு துணை புரிவார். எப்போயெல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் பிரச்சனை இருக்க அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாரையாவது அனுப்புவார். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் 11க்கு அப்புறம் உங்கள் குரு வக்ரமாவார். அவர் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்ப்பார். ஆக ஏதாவது ஒரு வேலை நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட்டில் அல்லது ப்ரைவேட் செக்டாரில் எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ சனி அந்த வேலையை கெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் கொடுக்குறாரு குரு, இன்னொரு பக்கம் எடுக்கிறாரு சனி. அதனால் வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். அவசரப்பட்டு வேலையை வர்றது, வேலை கம்பெனிக்கு மாறுறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, விஆர்எஸில் வர்றது, இதெல்லாமே யோசித்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக வேலையில் எஃபர்ட் எடுங்க. ஏன்னா சனி பார்த்தாலே நீங்கள் உழைப்பீங்க, அடுத்தவங்க போயிடுவாங்க. உங்களுக்கு பின்னாடி அன்ஸ்கில்டு லேபர் எல்லாம் பெரிய லெவலில் ஸ்கில்டு லேபராக இருப்பாங்க. நீங்கள் எத்தனை தனித்தன்மையோடு இருந்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுடைய ஃபீல்டில் குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக மன ஒரிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு கிரகங்கள் மாறும் பொழுது இந்த லைஃப் ஸ்டைல் மாறிடும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கொலீக்ஸோட சப்போர்ட்டில் இருங்க. உங்களுடைய சுப்பீரியர் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையா, அவங்க சொல்கிறத ஒபே பண்ணி கேளுங்க. இது அத்தனையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு வேலையை விட்டிங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக க்ரானிக் டிசீஸ் இருக்குது, அதாவது நோயுடைய தன்மை அதிகமாக இருக்குது, மெடிசன்ஸ் பெரிய லெவலில் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எவ்வளோ மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் என்னுடைய நோய் குணமாகலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத விதமாக நோய் குணமாவதற்கான வாய்ப்பு, நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நோய் மட்டுமல்ல, பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒரு பக்கம் குரு உங்களுக்கு நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார், சனி நோயுடைய தன்மையை குறைப்பார். குறிப்பாக குருவை எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் டயபெட்டிக், ஒபிசிட்டி, தைராய்டு இருக்குது, அதையெல்லாம் குறைப்பதற்கு சரி இருக்கார். ஆக மாறி மாறி முதலே சொன்ன மாறி மாறி பலன்கள் இந்த மாதம் உண்டு. அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 7ஆம் இடத்துல ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் நார்மலாக தான் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது. அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை உங்களுக்கு இருக்குது. தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஏன்னா உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் கிரகங்கள்லாம் இருக்கிறது. உங்களுக்கு தொழிலில் இல்லாமல் இல்லை, அந்த ஃபீல்டை விட்டு நீங்கள் வெளியில் வர முடியாது. ஆனாலும் தொழில் நார்மலாக தான் நடப்பதற்கான வாய்ப்பு சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, மேரேஜ் டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரிலங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் நிறையவே உண்டு. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பார்ட்னரும் உங்கள் மேலே அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பார். உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி, கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. வாழ்க்கையில் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவலில் எல்லாம் இருக்குது. வீடு இருக்குது, வேலை இருக்குது, வருமானங்கள் இருந்தால் கூட லைஃப்பில் ஒரு திருப்தியற்ற மனம் என்பது உங்களுக்கு இருக்கும். ஆனால் அது மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க, உங்களுக்கு இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. உங்களுடைய ப்ரொடக்ஷனெல்லாம் சேல்ஸ் ஆகும், பட் ப்ராஃபிட் கிடைக்குமானா இல்லை. இதே தான் உங்களுடைய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் ஐட்டமும் அப்படி தான் இருக்குது. அதனால் இந்த மாதம் ரொம்ப கவனம். பட் ரொம்ப அட்வான்ஸ்டாக பார்க்கிற போது இந்த மாதம் இன்னொரு பக்கம் நன்மை. ஏன்னா இந்த நவம்பர் மாதம் என்பது ஐப்பசி 15ஆம் தேதியிலேருந்து கார்த்திகை 16ஆம் தேதி வரைக்குமான காலங்கள். இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வீடு கட்டணும் அல்லது கட்டணம் வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு நீங்கள் லோன் வாங்கி 11ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்குறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய எஜுகேஷன்லேயும் ரொம்ப ரொம்ப கவனம். அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், போத் are side ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே லாபத்தை கொடுக்கக்கூடிய காலங்கள் இல்லை. ஸோ எனி ஸ்பெக்குலேஷன் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக புகழோ வருமானமோ லாபமோ இந்த மாதம் நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதம் அரசியல் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம், எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்குங்க. தேவையில்லாமல் யாருக்கும் சூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி கொடுக்குறதெல்லாம் வேணாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கும் அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் சிவ தரிசனம், சிவ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதுலேயும் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுடைய தன்மையை குறைக்கும். நன்றி, வணக்கம்.